This video sponsored by Buymote e shopping. நம்ம பைமோட்டில் நம்ம வீட்டுக்கு தேவையான சமையல் பொருட்கள், பேக்கரி ஐட்டங்கள், ஸ்நாக்ஸ் மற்றும் குழந்தைகள் பராமரிப்புக்கு தேவையான அனைத்து பொருட்களும் வாங்க சிறந்த இடம் நம்ம பைமோட். இப்போவே நம்ம பைமோட் ஆப் இன்ஸ்டால் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான பொருட்களை ஆஃபரில் அள்ளுங்க.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to EduQuest, where learning is made just for you. At EduQuest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with EduQuest. Visit eduquest.courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
தமிழுக்கும் என் தமிழ் உறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவி. இன்றைக்கு நாம் ஒரு புராண கதையான நளதமயந்தி கதையை பார்க்க போகிறோம். மகாபாரதத்தில் வரக்கூடிய ஒரு கிளை கதை தான் நளதமயந்தி கதை. இந்த கதையை கேட்குறவங்களுக்கு சனி பகவானுடைய பாதிப்பு குறையும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை உண்டு. சரி, ஏன் அப்படி சொல்கிறாங்க, அவருடைய வாழ்க்கையில் என்ன நடந்தது என்பதை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள. ஒரு அடர்ந்த காட்டில் ஒரு குகைக்குள்ள ஒரு வேடுவ தம்பதிகள் வாழ்ந்துட்டு வராங்க. அந்த வேடுவனுடைய பெயர் பார்த்தீங்கன்னா ஆகுகன், மனைவி பெயர் ஆகுகி. ரெண்டு பேரும் பரஸ்பரம் அன்பும் காதலும் உள்ள தம்பதிகள். ஒரு நாள் அவங்க வீட்டுக்கு ஒரு முனிவர் வராரு. அந்த முனிவரை அவங்க நல்லா பாத்துக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த ராத்திரி வந்து அவங்க அந்த முனிவர் அந்த வீட்டிலேயே தங்குற மாதிரி ஆகுது. அந்த குகையில வந்து ரெண்டு பேரும் மட்டும் தான் தங்க முடியும். அதனால என்ன பண்றாங்கன்னா ஆகுகனும் ஆகுகியும் வந்து வெளியே படுத்துக்கிறாங்க. அப்படி படுத்துட்டு இருக்கும்போது நடுஇருள பயங்கரமான குளிர் அடிக்குது. அந்த குளிர்ல அவனுடைய மனைவி தூங்க முடியாம தவிக்கிறாங்க. இதை பார்த்த ஆகுகன், முனிவர் இருந்தாலும் பரவாயில்ல, நீ ஒரு ஓரமா போய் படுத்துக்கோ அப்படின்னு சொல்றாரு. தன்னுடைய மனைவி மேல இவ்வளவு நம்பிக்கை வைத்த ஒரு மனிதரை நான் பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லி அந்த முனிவர் வந்து அவங்க ரெண்டு பேரையும் வாழ்த்திட்டு போறாரு. சில ஆண்டுகள் போது பிறகு பார்த்தோன்னா ஆகுகன் வந்து ஒரு மிருகம் அடிச்சு கொன்னுடுது. அந்த துன்பம் தாங்க முடியாம அவருடைய மனைவியும் கூட சேர்ந்து இறந்து போறாங்க. அப்புறம் அந்த முனிவரும் இறந்துடுறாரு. இந்த ஜென்மம் இப்படியே போக அடுத்த ஜென்மத்துல ஆகுகன் ஒரு நாட்டினுடைய இளவரசனாகவும் ஆகுகி ஒரு நாட்டினுடைய இளவரசியாகவும் பிறக்கிறார். அந்த முனிவர் அன்னப்பறவையா பிறக்கிறாரு. இவர்களுடைய வாழ்க்கையை தான் நளதமயந்தி கதைன்னு சொல்றோம். வீரசேனனின் மகனான நலன் வந்து பார்த்தீங்கன்னா நெடுத நாட்டினுடைய மன்னனாக இருக்கான். பலம் அறிந்தவனாகவும் பேரளவனாகவும் இருக்கான். அது மட்டும் இல்லாது குதிரைகளுடைய சாத்திரத்தை கரைத்து குடித்தவனாக இருக்கான். தேவர்களுக்கு இந்திரனை போல மன்னர்கள் அனைவர்களுக்கும் தலைவனாக பெரும் புகழை பெற்று இருக்கான்.
அவனைப் போலவே விதர்ப்ப நாட்டு மக்களுக்கும் மத்தியில் வந்து பீமன் அப்படின்ற ஒரு மன்னன் இருக்கான். அவனுக்கும் ஆற்றலும் வீரமும் உள்ளவனா இருக்கான். மக்களுக்கு வந்து நன்மை செய்வனா இருக்கக்கூடியவனாகவும் நல்ல ஒழுக்கங்கள் கொண்டவனாகவும் இருக்கான். இவ்வளவு இருந்தும் அவனுக்கு ஒரு கவலை என்னன்னா தனக்குன்னு ஒரு பிள்ளை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு நாள் அவனிடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தமணர் என்ற ஒரு முனிவர் வராரு. அறநெறிகளை அறிந்த இருந்த பீமன் வந்து தனக்கு பிள்ளை வேண்டி அந்த முனிவரை வந்து மரியாதையுடன் வரவேற்று மனநிறைவு செய்யறாரு. இதனால அந்த முனிவர் வந்து அந்த தம்பதிக்கு வந்து ரத்தம் போன்ற ஒரு மகளையும் 3 மகன்களையும் கொடுக்கிறாரு. மகள் பெயர் தமயந்தி, மகன் பெயர் வந்து பார்த்தீங்கன்னா தாமன், தாந்தன், தமணன் அப்படின்னு சொல்லிட்டு. நளன் ஒரு நாள் தன்னுடைய நந்தவனத்துல நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு அழகான அன்னப்பறவையை பார்க்கறாரு. அந்த அன்னப்பறவையை காவலாளிகள் மூலம் பிடிச்சு பக்கத்துல வச்சு பார்க்கும்போது அந்த அன்னப்பறவை நளனிடம், நீ ரொம்ப அழகா இருக்க, ரொம்ப அறிவா இருக்க, இந்த நாட்டு மக்கள் மேல பாசமா இருக்க, உனக்கு ஒரு மகாராணி வந்தா அவளும் அழகா இருக்கணும், அறிவா இருக்கணும், இந்த நாட்டு மக்கள் மேல பாசம் உள்ள ஒரு மகாராணியா இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு ராணி ஒரு இடத்துல இருக்கிறா, நான் உனக்கு அவளை பற்றி சொல்லவா அப்படின்னு சொல்லி தமயந்தினுடைய அழகு அனைத்தையும் மன்னனிடம் வர்ணிச்சு சொல்லுது அந்த அண்ணா. இதை கேட்ட மன்னனுக்கு தமயந்தியை பார்க்காமலே காதல் வருது. அப்ப அந்த அண்ணன் தமயந்தியிடம் தூது சொல்லவா அப்படின்னு கேக்குது. அதற்கு நளன் வந்து சம்மதம் தெரிவிக்க உடனே பறந்து போய் அந்த அண்ணா தனிமையில் இருந்த தமயந்தியிடம் நளனை வந்து ஒரு பெருமையா ஒரு பாடலா பாடுது. இதனால நளன் மீதும் தமயந்திக்கு காதல் வருது. இந்த நேரம் பார்த்து தமயந்தியினுடைய தந்தை பீமன் தமயந்திக்கு சுயம்வரம் ஏற்பாடு செய்யறாரு. இந்த சுயம்வரத்திற்கு இளவரசர்கள் மட்டுமல்லாது தேவர்களும் அந்த இடத்துக்கு வராங்க. அப்படி வந்த தேவர்களை தான் சனி பகவானும் ஒருத்தர். இவங்க எல்லாருக்குமே தெரியும் தமயந்தி மனசுல ஒரு காதல் இருக்குன்னு. அதனால தேவர்கள் எல்லாரும் நளனுடைய உருவத்திலேயே மாறி வராங்க. இந்த சுயம்வரத்துல நளனை கண்டுபிடிச்சு எப்படின்னா அவன் கழுத்துல மாடை போடணும் அப்படின்ற நம்பிக்கையோடு இந்த தமயந்திக்கு ஒரு குழப்பம் உருவாகுது. இந்த இடத்துல கிட்டத்தட்ட 5 பேரும் நளன் மாதிரி இருக்காங்க. இதுல உண்மையான நலனை நான் எப்படி கண்டுபிடிக்கிறது என அப்படி யோசிச்சு பார்க்கும்போது தேவர்கள் அப்படின்றவங்க வந்து கண்ணுமைக்க மாட்டாங்க அப்படின்றது அவளுக்கு ஞாபகம் வருது. இதன் மூலம் வந்து பார்த்தீங்கன்னா நலனை வந்து கண்டுபிடிச்சு அவங்க 2 பேருக்கும் திருமணம் நடக்குது. இந்த திருமணத்திற்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நலன் தமயந்தியை கூட்டிட்டு தன்னுடைய சொந்த நாடான நெடுத நாட்டுக்கு கூட்டிட்டு போறான். இந்த சுயம்பரத்திற்கு வந்த ஏமாந்து போன அத்தனை தேவர்களுக்கும் கோபம் வருது. அவர்களில் ஒருத்தர் தான் சனி பகவான். இவர் வந்து நலனை துன்பப்படுத்துவதற்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த வேலையில நலனுடைய தந்தை வந்து நலனுக்கு பட்டாபிஷேகம் செஞ்சு மகாராஜாவை அறிவிக்கிறாரு. நலனும் தனது செங்கோல் ஆட்சியை செய்யறான். இவருடைய இனிய இல்லறத்தின் பையனா வந்து பார்த்தோன்னா அவர்களுக்கு 2 குழந்தை பிறக்குது. ஒன்னு இந்திரசேனன், இந்திரசேனா அப்படின்னு சொல்லிட்டு. இப்படி ஒரு பக்கம் நலனுடைய வாழ்க்கை போக, இன்னொரு பக்கம் சனி பகவான் சரியான சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காரு. சனி பகவானுக்கு கடமையிலிருந்து தவறாத ஒருத்தரை பிடிக்க முடியாது அப்படின்ற ஒரு விதி இருக்கு. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் கோயிலுக்கு போகும்போது நலன் வந்து தன்னுடைய கால்களை சரியாம கழுவாம போறாரு. அப்ப சனி பகவான் அவரை பார்த்து, இவ்வளவு பெரிய மன்னனுக்கு காலை கூட ஒழுங்கா கழுவ தெரியல அப்படின்னா எப்படி நாட்டு மக்களை நீதி நெறி தவறாம ஆட்சி செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி கழுவாத கால் வழியா நலனை பிடிக்கிறாரு.
எல்லோருடைய வீழ்ச்சிக்கும் பின்னாடி இந்த நேரம் காலம் இருக்கும். அதை விட அவங்க கிட்ட ஒரு கெட்ட பழக்கம் இருக்கும். நல்ல நேரம் இருக்கிற வரைக்கும் அந்த கெட்ட பழக்கம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த துன்பத்தையும் தராது. ஆனால் நமக்கு கெட்ட நேரம் வரும்போது அந்த கெட்ட பழக்கம் தான் வந்து நம்முடைய வீழ்ச்சிக்கு காரணமாக இருக்கும். அந்த மாதிரி கெட்ட பழக்கம் தான் நளனுக்கு இருந்தது. அதுதாங்க சூதாடும் பழக்கம். மகாபாரதத்துல எந்த சூதாட்டம் பாண்டவர்களை வந்து தெருவில் நிறுத்திச்சோ அதே சூதாட்டம் தான் இப்ப நளனையும் தெருவில் நிறுத்த போகுது. ஒரு நாள் நளனுடைய அமைச்சரான புட்கரன் வந்து பார்த்தீங்கன்னா நளனை வந்து சூழ்ச்சியின் மூலம் சூதாட்டத்துல நிறுத்தி நளனை வந்து தோற்கடிச்சு நளனுடைய நாட்டையும் ஆட்சியையும் பெற்றுக்கொள்கிறான். இதனால நளன் அவனுடைய நாட்டை விட்டு காட்டுக்கு வனவாசம் போறான். அது மட்டும் இல்லாம யாருடைய கண்ணிலும் படாம எங்கேயாவது போய் தன்னுடைய அடையாளத்தை தொலைச்சி வாழணும் சூழ்நிலை வருது. அப்படி வெளியே போகும்போது தமயந்தியையும் தன்னுடைய 2 குழந்தைகளையும் விட்டுட்டு போறான். இதை பார்த்த தமயந்தி பணிப்பெண்ணிடம் என் குழந்தைகளை வந்து என் தந்தை வீட்டில் கொடுத்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நளனை பின்தொடர்ந்து போறா. காட்டுக்கு போனால் 2 பேருக்கும் சரியான சாப்பாடு இல்லாம சோர்ந்து போயிடுறாங்க. இதனால கிட்டத்தட்ட வந்து மயங்கிய நிலைக்கே போற தமயந்தி. உடனே நளன் வந்து தமயந்திடம் நீ உன் தந்தை நாட்டுக்கு போ அப்படின்னு சொல்றான். ஆனா வந்து அதுக்கு வந்து அவ மறுப்பு தெரிவிக்கிறா. இதனால நளன் வந்து தமயந்தி தூங்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அங்கேயே விட்டுட்டு எழுந்து தான் மட்டும் நடந்து போறான். அவ்வாறு எழுந்து போனதற்கு காரணம் என்னன்னா, தமயந்தி தான் போயிட்டா தனியா காட்டுல கஷ்டப்படாம அவ வந்து தன்னுடைய தந்தை நாட்டுக்கு போயிடுவா அப்படின்ற எண்ணத்துல போயிடுறான். தமயந்தி கண் விழிச்சு பாக்குறா. பார்க்கையில பார்த்தீங்கன்னா அவளை மலைப்பம்பு சுத்திட்டு இருக்கு. அதை பார்த்து அவ பயந்து ஓடும்போது ஒரு வேடன் வந்து அவளை காப்பாத்துறான். அவனுக்கும் தமயந்தி மேல ஆசை ஏற்பட அவனும் வந்து பார்த்தீங்கன்னா தமயந்தியை துரத்துறான். இதனால தப்பிச்சு இன்னொரு நாட்டுக்கு போய் வேஷம் போட்டுக்கிட்டு ஒரு பணிப்பெண்ணா வாழ ஆரம்பிக்கிறா தமயந்தி. அதே இடத்துக்கு விருந்துக்கு வந்த அவருடைய தந்தை வந்து பார்த்தீங்கன்னா அவளை வந்து வலுக்கட்டாயப்படுத்தி தன்னுடைய நாட்டுக்கு கூட்டிட்டு போறாரு. இப்ப தமயந்தி வந்து பார்த்தீங்கன்னா நலன் நினைச்சபடியே அவருடைய அப்பா வீட்டுல குழந்தையோட அடைக்கலமா இருக்கா. சரி, தமயந்தி பிரிந்து போன நளனுக்கு என்ன நடந்தது அப்படின்னா, ஒரு அடர்த்தியான காட்டு வழியே போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு என்னை காப்பாத்துங்க என்னை காப்பாத்துங்கன்னு ஒரு குரல் கேட்குது. அந்த குரல் வந்த திசையை நோக்கி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அங்கே நிறைய மரங்கள்லாம் வந்து தீப்பிடிச்சு எரிஞ்சிட்டு இருக்கு. அதுல எரிஞ்சு கொண்ட ஒரு கார்கோடன் அப்படின்ற ஒரு பாம்பு தான் வந்து அவர் கத்துது. அதை பார்த்த நளன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாம்பை காப்பாத்துறான். அந்த பாம்பு நளனுக்கு வந்து உதவும் நிமித்தமா என்ன செய்யுதுன்னா உருவம் மாறும் பொருட்டு அவனை வந்து கொத்துது. இதனால நளன் வந்து பார்த்தீங்கன்னா கூன் விழுந்த கிழவனுடைய உருவத்தை பெறான். மேலும் வந்து அந்த கார்கோடன் வந்து பார்த்தீங்கன்னா தனது அழகான உருவம் எப்போ வேணும்னு நினைக்கிறியோ அப்போ வந்து இந்த உடையை போட்டுக்கா அப்படின்னு சொல்லி ஒரு உடையை கொடுக்குது. அதை எடுத்துட்டு அயோத்தி நாட்டுக்கு போறான். அங்க வந்து ஒரு அரசனுக்கு தேரோட்டியா இருக்கான் நளன். நளன் வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் வேகமா தேர் ஓட்ட தெரியும். அந்த வித்தையை வந்து பார்த்தீங்கன்னா மன்னனுக்கு கற்றுக் கொடுக்குறான். அந்த மன்னனும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மரத்தில் இருக்கிற இலையை எவ்வளவு வேகமா எண்ண முடியும் அப்படின்ற வித்தையை வந்து நளனுக்கு சொல்லி கொடுக்குறான். ஒரு நாட்டினுடைய மன்னனா இருந்த நளன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இன்னொரு நாட்டினுடைய மன்னனுக்கு தேரோட்டியா வாழ்ந்துட்டு வரான். மறுபக்கம் தமயந்தி வந்து அவருடைய தந்தையினுடைய வீட்டில் அடைக்கலமா வாழ்ந்துட்டு வரா. இவ்வாறு வந்து ஒரு 12 வருஷங்கள் முடியுது.
இந்த சமயத்துல தமயந்திக்கு ஒரு சந்தேகம் வருது. நளன் எங்கேயாவது இருக்கணும், இதனால நளன் என்னை எப்படியாவது தேடி வரணும் வைக்கணும் என்பதற்காக வந்து தன் தந்தையிடம் சொல்லி சுயம்பரத்துக்கு ஏற்பாடு செய்யறா. அவள் நினைச்சபடியே அந்த சுயம்பரத்திற்கு அயோத்தி மன்னனுடைய தேரோட்டிய நளன் வரான். நளனுடைய பாதம் பட்ட அந்த இடத்துல உடனே வந்து தமயனுடைய உள்ளுணர்வு ஏதோ சொல்ல அவருடைய கண்கள் வந்து நளனை தேடுது. அப்போ வந்து சுயம்பரம் நடக்க ஆரம்பிக்குது. எல்லா மன்னர்களும் வந்து உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அந்த நாள் தான் வந்து அன்னைக்கு தான் சனி பகவான் நளனை பிடிச்சு 7.5 ஆண்டுகள் முடிவடையுது. இவ்வளவு தொந்தரவு கொடுத்தும் நேர்மையாக இருக்க நளனை பார்த்து மன இறங்கி சனி பகவான் அந்த இடத்துல இருந்து விட்டு விலகி போறாரு. தமயந்திக்கு சுயம்பரம் நடக்கிறத பார்த்த நளன் வந்து உடனே கார்குடன் கொடுத்த அந்த உடையை போட்டு மீண்டும் வந்து தன்னுடைய அழகிய உருவத்தை பெறான். ஏற்கனவே உள்ளுணர்வுல நளன் இங்க வந்திருக்கான் அப்படின்னு நினைச்சிருந்த தமயந்திக்கு முழுமையான உருவத்தில் இருந்த நளனை பார்த்ததும் மாலை சூட்டி மறுபடியும் ரெண்டு பேரும் ஒன்று சேர்றாங்க. இந்த திருமணத்துக்கு பின்னாடி தமயந்தியுடைய தந்தையான பீமன் வந்து நளன் கிட்ட உனக்கு என்ன சீர்வரிசை வேணும் அப்படின்னு கேட்கிறாரு. அதற்கு நளன் வந்து உங்களுடைய படைகளை கொடுங்க, என்னுடைய நாட்டை நான் மீண்டும் கைப்பற்ற வேணும் அப்படின்னு சொல்றான். பீமனும் வந்து பார்த்தீங்கன்னா நளன் கேட்ட படைகளை கொடுக்குறான். அதுக்கடுத்து தனது நெடுது நாட்டில் கொடூரமா ஆட்சி புரிஞ்சிட்டு இருந்த புட்கரனை வந்து தோற்கடிச்சு மறுபடியும் தன்னுடைய நாட்டை கைப்பற்றி செங்கோல் ஆட்சி செய்ய ஆரம்பிக்கிறான் நளன். இப்படி எல்லா துன்பங்களையும் நீங்கி நளனும் தமயந்தியும் கோயிலுக்கு போய் வழிபடுறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் அவர்களுக்கு வந்து காட்சி கொடுக்குறான். என்ன வந்து நீங்க ரெண்டு பேரும் மன்னிக்கணும், நான் உங்களுக்கு கொடுத்த துன்பம் தவறு, உங்களுக்கு ஏதாவது ஒரு வரம் வேணும்னா கேளுங்க என அப்படி கூற, அதற்கு நளன் வந்து தனக்காக எதுவும் கேட்காமல் தான் பட்ட கஷ்டத்தை இந்த உலகத்தில் யாரும் படக்கூடாது, நாடிலிருந்து வீடிலிருந்து அடையாளம் இருந்து எந்த மனிதனும் சுற்றி திரியக்கூடாது, என்னுடைய மனைவி பட்ட கஷ்டத்தை எந்த ஒரு பெண்ணும் படக்கூடாது, தனது கணவனை பிரிந்து அம்மா அப்பா வீட்டுக்கு போய் உட்காரும் நிலைமை எந்த ஒரு பெண்ணுக்கும் வரவே கூடாது. இதனால இந்த நளதமயந்தி கதையை யாரெல்லாம் கேட்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் உங்களுடைய பாதிப்பிலிருந்து நீங்கணும்னு அப்படின்னு கேட்கிறாராம். இதனால தான் நளதமயந்தி கதையை கேட்பவர்களுக்கு சனி பகவானுடைய பாதிப்பு குறையும் என்ற ஒரு நம்பிக்கை உண்டு. இந்த நம்பிக்கை உண்மையா பொய்யா என்று எனக்கு தெரியாது. ஆனால் இந்த கதையில் வர மாதிரி நாடிலிருந்து வீடிலிருந்து அடையாளம் இழந்து திரிபவர்களுக்கு கூடிய சீக்கிரம் நல்ல வாழ்க்கை அமைய இறைவனை வேண்டுகிறேன்.